அமெரிக்காவின் பரிந்துரைக்கு அமைவாக இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக இடைவெளியை குறைப்பதற்கான ஒரு முன்மொழிவு நாளை நடைபெறும் விசேட கலந்துரையாடலின் போது அந்த நாட்டின் அதிகாரிகளிடம் முன்வைக்கப்படும் என்று தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த தெரிவித்தார். அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி கொள்கை இலங்கையை எவ்வாறு பாதிக்கும் என்பது குறித்து பொதுமக்களுக்கு அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ඒතර වෙළඳ පරතරය හිඟ 20% හෝ ඊට අඩු නම් තමයි මේ 10% බලපවත්වන නිසා පළමුවෙන් ඒගොල්ලෝ මුළු ඔක්කොටම රටවල් 10% ප්‍රකාශයට පත් කරලා අප්‍රේල් 9 වෙනිදා ඉඳලා අනෙකුත් රටවල්, ඒ කියන්නේ වෙළඳ පරතරය 20%ට වඩා වැඩි වෙන රටවල් වලට ඒ ගණනය කිරීම සිද්ධ කරනවා.
ஐக்கிய அமெரிக்காவின் வெளிநாட்டு பொருளாதார கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு அவர்களின் இறக்குமதிக்கு தீர்வை வரி சூத்திரம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏப்ரல் 5ஆம் திகதியிலிருந்து பேஸ்லைன் தீர்வை வரி கொள்கையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். 10% வரியை அறிவித்திருக்கிறார்கள். வர்த்தக இடைவெளியை அடிப்படையாக கொண்டே இந்த வரி அறவிடப்படுகிறது. 100க்கு 20% அல்லது அதனை விட குறைவென்றால் மாத்திரமே இந்த 10% அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பொருளாதார சதவீதம் 20% அதிகமான நாடுகளில் வரி எதிர்வரும் 9ஆம் திகதி பரிசீலனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமையவே இலங்கைக்கு 88% ஏற்றுமதி தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்வை வரியில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா என்பது தொடர்பில் ஆராய குழு ஒன்றை நியமித்துள்ளோம். அந்த குழுவில் தனியார் துறையினர், அரச அதிகாரிகளும் இணைந்து கொண்டுள்ளனர். இது தொடர்பில் இந்த குழு தொடர்ந்தும் ஒன்று கூடி ஆராய்ந்து வருகிறது. ஏப்ரல் 2ஆம் திகதி அமெரிக்கா இந்த அறிவிப்பை விடுப்பதற்கு முதல் நாள் அமெரிக்காவின் சம்பந்தப்பட்ட நிறுவன அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தோம். இந்த வரி விதிப்பு எம்மை போன்று ஏனைய நாடுகளுக்கும் விதிக்கப்பட்டுள்ளது. 2ஆம் திகதி அறிவிப்பு விடுக்கப்பட்டதன் பின்னர் அமெரிக்காவில் உள்ள தூதரக அலுவலகத்தினூடாக அமெரிக்க வர்த்தக பிரதிநிதித்துவ அதிகாரிகள் இருவருடன் இது தொடர்பில் கலந்துரையாடியிருந்தோம். அதன் போது அவர்கள் இந்த வர்த்தக இடைவெளி தொடர்பில் எம்மிடமிருந்து பரிந்துரை கோரியுள்ளார்கள். அதன் பின்னர் இது தொடர்பில் தீர்க்கமாக கலந்துரையாட முடியும் என்று கூறியிருக்கிறார்கள். அதற்கமைய இதுவரையில் பல்வேறு பரிந்துரைகளை தயார் செய்துள்ளோம். எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை இடம்பெறவுள்ள அடுத்த கூட்டத்தின் போதும் இறுதி பரிந்துரைகளை முன்வைக்க எதிர்பார்த்திருக்கிறோம். அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரி சூத்திரமானது பொதுவாக எடுக்கப்பட்ட தீர்மானம் என்பதால் அவர்களின் வர்த்தக துறையில் தாக்கம் செலுத்தும் நாடுகள் தொடர்பிலேயே கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். முதல் 60 நாடுகளில் இலங்கை இல்லை. 2ஆம் திகதிக்கு முன்னரே இவ்வாறு தீர்வை வரியில் திருத்தம் செய்ய போவதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் தீர்வை வரி அறிவிக்கப்பட்டதன் பின்னரே அது தொடர்பில் மீளாய்வு பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க முடியும் என்றும் அறிவித்திருந்தார்கள்.
அதற்கமைய தற்போது ராஜதந்திர மட்டத்தில் இதனை அணுகி பொருத்தமான நடவடிக்கையை எடுப்போம் என்பதை அறிவித்துக் கொள்ள விரும்புகிறோம் என்றார்.
ඩර්ටි 15 කියලා රටවල් 15ක් හඳුනගෙන තියෙනවා නෙගෝෂියේට් කරන්න පුළුවන් දෙවෙනි දැලින් පස්සේ ප්‍රකාශ කරාට පස්සේ ඒකට සූදානම් වෙන්න. හැබැයි රටවල් 15ක් තියෙනවා ඒක ඩර්ටි 15 කියලා හඳුනගෙන තියෙනවා. ඒ 15ට තීරණාත්මකව වැඩි අනුපාත වදීවි කියලා. හැබැයි ඒ 15 ඇතුලේ අපි අදාළ නෑ. ඒ 15 ඇතුලේ මේ ඩර්ටි 15 විතර අපි ඩර්ටි 15ත් නෑ, පළවෙනි 60ත් නෑ. අපි විය යුතු වන්නේ වඩාත්ම රාජතාන්ත්‍රික මට්ටමින් මේ සඳහා මැදිහත් වීම කියන කාරණය අපේ අවබෝධයේ තියෙන්නේ. මේ වෙනකොට මේ සියලු කාරණා සිදු වෙමින් තියෙනවා. වඩාත් උචිත පරිදි ඇමරිකානු එක්සත් ජනපදය විසින් කරන මේ ඒකපාර්ශ්විකව තීරුබදු ප්‍රකාශය පිළිබඳ දැනටමත් අපේ කමිටුව අධ්‍යයනය කරමින් ඉදිරියේදී අවශ්‍ය සුදුසු ක්‍රියාමාර්ග ගන්නවයි කියන කාරණය සඳහන් කරන්නට ඕනේ.
இதேவேளை அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி கொள்கை மற்றும் அதன் விளைவாக நாட்டை பாதித்த பிரச்சனைகள் குறித்து இலங்கைக்கு வருகை தந்திருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் அரசாங்கம் ஒரு தீர்வை கோரியதாகவும் அதற்கு சாதகமான பதில் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.